வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் ஆசிரியர் தேர்வில் தகுதி தேர்வில் ஃபைனலான தேர்வு முடிவுகள் எப்பொழுது வெளியிட போகிறாங்க, இதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆசிரியர் தகுதி தேர்வுடைய முடிவுகள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக வரக்கூடிய டிசம்பர் பத்துலேருந்து பதினைந்தாம் தேதிக்குள்ளாக வெளியாகும் என்ற அறிவிப்புகள் நமக்கு வந்திருக்குங்க. ஸோ தமிழகத்தில் ஆசிரியர் தகுதி தேர்வு ரொம்ப எளிமையாக நடைபெற்றது. கடந்த நவம்பர் பதினைஞ்சு மற்றும் பதினாறு தேதிகளில் நடைபெற்றதுங்க. ஸோ வரும் ஜனவரி மாதம் சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு நடைபெற உண்டு இருந்து அதை கேன்சல் பண்ணிட்டாங்க. தற்பொழுது நவம்பர் பதினைஞ்சு மற்றும் பதினாறு தேதிகளில் நடந்த டிஎன் TET ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோடைய ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் மற்றும் தேர்ச்சி பெறாதவர்கள் குறித்த விவரங்கள் எல்லாமே தேவைப்படுகிறது. ஸோ இந்த தேர்வு முடிவுகள் தெரிந்தால் மட்டுமே தேர்ச்சி பெறாதவர்களுக்கு சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு குழப்பமில்லாமல் விண்ணப்பிக்க முடியும். எனவே இந்த டிஎன் TET ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தோடைய தேர்வு முடிவுகள் கண்டிப்பாக இந்த டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி பத்து டு பதினைஞ்சுக்குள்ளார வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காரணத்தினால மட்டும்தாங்க சிறப்பு டெட்டை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கு தி இந்த பிஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்டு வெளியிட்ட பின்னாடி சிறப்பு டெட்டை வந்து பார்த்திங்கன்னா நடத்துவாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் கவலையே பண்ண வேண்டாம். என்னடா அது சிறப்பு டெட்டை அறிவிச்சிட்டு உடனடியாக டேட் எல்லாமே வாபஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஏன்னா நாலரை லட்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா டெட்டில் வந்து பார்த்திங்கன்னா எழுதியிருக்காங்க இந்த ஆண்டு TET. ஸோ அவங்களுடைய வேல்யூவேஷன் ப்ராசஸ் எல்லாமே ஓஎம்ஆர் முறையில் இருக்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், கொஞ்சம் கால தாமதங்கள் எடுத்துக்குது. இதை தாங்க காரணம். அதனால் சிறப்பு டெட்டையும் வந்து பார்த்திங்கன்னா வாபஸ் பெற்றுட்டாங்க. ஸோ இது இந்த ரிசல்ட்டை அறிவித்த அடுத்த நாளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பு டெட்டுக்கு உண்டான அனௌன்ஸ்மெண்ட்டே நமக்கு வெளியிடுவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்கலாம். அது மட்டுமே கிடையாது, டெட்டில் பாஸ் என்ற மதிப்பெண்கள் வந்து எழுபத்தஞ்சாக மாற்றுங்க அப்படின்ட்டு பல தரப்பட்ட ஆசிரியர் சங்கங்கள் எல்லாமே கோரிக்கை அரசுக்கு வச்சுட்டே தான் இருக்காங்க. ஸோ எழுபத்தஞ்சி மார்க் எடுத்தாலே போதும். ஏன்னா மற்ற மாநிலங்களில் இது நடைமுறையில் இருக்குது. ஸோ ஒரு பிரிவினருக்கு மட்டும் மற்ற மாநிலங்கள் நடைமுறையில் இருக்கிறது இங்கே கொண்டு வந்துட்டீங்களே, மற்ற பிரிவினர்களுக்கும் கொண்டு வாங்க அப்படின்ட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க. அதை மேற்கோள் காட்டி. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக நூறு சதவீதம் டெட்டில் பாஸ் என்ற விகிதம் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சாக மாறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது மக்களே. ஸோ அதனால் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம்.
TET தேர்வை பொறுத்த வரைக்கும் சிறப்பு டெட்டும் நடக்கும். அது உண்டான டேட் வந்து விரைவில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க தேர்வு முடிவுகள் வந்த பிறகு. ஓகேங்களா? ஸோ அதே போல் தேர்தல் வாக்குறுதிகள் என்ன குறிப்பிட்டாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் TET பாஸ் பண்ணதுக்கான பேட்சஸ்க்கு உண்டான போஸ்டிங் அப்படியே நிற்கிது. ஸோ அந்த போஸ்டிங்க்கு விரைவில் போட போகிறதா தகவல் வந்திருக்குங்க. பொறுத்து தான் நம்ம பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலை Subscribe பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.